வீடு கட்டுற யோகம், நமக்கு வந்து ஒரு வீடு கட்டுற யோகமோ அல்லது வீடு வாங்குகிற யோகமோ இல்லை மனை வேணுங்கிற யோகமோ ஏதாவது நமக்கு வேணும். மனித வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானது ஒரு சொந்த இல்லம், சொந்த வீடு, பவனம்னு நாங்கள் சொல்லுவோம். அதனால் அது எல்லாருடைய கனவு, லட்சியம்னு கூட சொல்லுவேன் நான். அதில் கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு ஒரு 3 ரூபா காயின் அங்கே வச்சுட்டு வழிபாடு செய்துங்க. சீக்கிரம் வந்து எனக்கு சொந்த வீடு கிடைக்கணும், இல்லை சொந்த இடம் கிடைக்கணும், எதுனாலும் உங்களுக்கு மனசில் இருக்கிறது அங்கே எது இதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, ராசி தெரியாது, பிறந்த கிழமை எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இதை பண்ணலாம். இல்லை மனை இருக்கு, வீடு கட்ட முடியல, மனை நாங்கள் வச்சுருக்கிறோம், வீடு கட்ட முடியல, இப்படி இது சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல இடம் எனக்கு வாடகை கிடைக்கணும் சம்பந்தமான ஒரு விஷயத்தை நாம் சரி செய்யறதுக்கு இது ரொம்ப வந்து ஒரு சிறந்த இவ்வளோதான். இது ஒன்றும் தப்பு இல்லை. செய்தால் கண்டிப்பாக இது நம்பிக்கையோடு செய்யும் போது நமக்கு ஏதாவது ஒரு வழி வகுக்கும். நான் வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு கட்டுற யோகம். நமக்கு வந்து ஒரு வீடு கட்டுற யோகமோ அல்லது வீடு வாங்குகிற யோகமோ இல்லை மனை வேணுங்கிற யோகமோ ஏதாவது நமக்கு வேணும். இது நிறைய வீடியோ பண்ணிட்டேன், நிறைய வீடியோ நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் மக்கள், பக்தர்கள் வந்து இதை நிறைய கேட்குறாங்க, திரும்ப திரும்ப கேட்டுனே இருக்காங்க. எங்களுக்கு வீடு அமைய மாட்டேங்குது, எங்களுக்கு எதனா ஒரு வீடு அமையணும், இல்லை ஒரு மனை வாங்கணும், ஒரு மண் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு 4-5 வீடியோ இருக்குது என் சேனலில், இது நிறைய வீடியோ வச்சுருக்கிறேன். அப்போ என்கிட்ட arulvakku பார்க்க வராங்க பாருங்கள், அவங்களும் நிறைய பேருடைய ஒரு லட்சியம் என்னென்னா அந்த வீடு தான். எப்படியாவது ஒரு இடம் வாங்கிடணும், இல்லை எப்படியாவது ஒரு வீட்டை வாங்கிடணும், ஒரு மண்ணை வாங்கிடணும், இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கிடணும். இதுதான் வந்து ஒரு லட்சியமாக இருக்குது. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். மனித வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானது ஒரு சொந்த இல்லம், சொந்த வீடு, பவனம்னு நாங்கள் சொல்லுவோம். அதனால் அது எல்லாருடைய கனவு, லட்சியம்னு கூட சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு சொல்லுவாங்க, எலி வலையானாலும் அது தனி வலை அப்படின்வாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அது ரொம்ப முக்கியம் நமக்கு. அது பல பேருடைய லட்சியம். அது அப்போ காலங்காலமாக இருக்கக்கூடிய லட்சியங்கள்லாம் இருக்குது. எங்கள் அப்பா நினச்சாங்க, எங்கள் அம்மா நினச்சாங்க, அவங்களால முடியல, நானாக அதை செஞ்சு காட்டணும்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க நிறைய. அதனால் அது நிறைய திரும்ப திரும்ப கேட்கறதுனால அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு இன்னொரு எளிமையான வழி. இது எப்படின்னா, ஸ்லோனில், அதாவது ஸ்லோன் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன இந்த பரிகாரம் செய்கிறது வழக்கம்னு நம்மக்கிட்ட சொன்னாங்க. இது வந்து ஒரு நம்பிக்கையான பரிகாரம், ரொம்ப நல்ல பரிகாரம் அப்படின்னாங்க. இது எளிமையான பரிகாரமும் கூட. இது என்ன பரிகாரம்னு பார்ப்போம். இப்போ நமக்கு வீடு வேணும், மண் வாங்கணும், அல்லது ஏதோ ஒன்று வீடு நமக்கு சொந்தமாக ஒரு இடம் இருக்கணும் அப்படிங்கிறவங்க, இல்லை ஒரு நல்ல இடம் நமக்கு வாடகைக்கு வேணும், தொடர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு வாடகைக்கு வேணும் அப்படிங்கிறவங்க கூட இதை செய்துக்கலாம். என்ன பண்ணணும்னா, யாருக்கு தேவையோ, இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு தேவை அப்படின்னா என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவும் தெரிஞ்சுக்கணும். ஜென்ம நட்சத்திரம்னா அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம் இருக்கலாம், ரேவதி நட்சத்திரம் இருக்கும், நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது பாருங்கள், அஸ்வினி நட்சத்திரம், இப்படி நிறைய நட்சத்திரம். அது மாதிரி அவங்க நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை அந்த நட்சத்திரம்லாம் எனக்கு தெரியாது, நமக்கு அதெல்லாம் ஜாதகமே எழுதலை, இல்லை ஜாதகம் தெரியாது அப்படின்னா அவங்க பிறந்த கிழமை அதுவும் தெரியாதா, இல்லை பிறந்த தேதின்னு ஒன்று இருக்கும், எல்லாருக்கும் ஒரு தேதி இருக்கும். அந்த தேதி இதில் ஒன்று கிழமை, நட்சத்திரம், இல்லை தேதி, இந்த 3ல் ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கணும். இதில் எது உங்களுக்கு தெரியுமோ அந்த மெயின் நட்சத்திரம் தெரிஞ்சால் ரொம்ப விசேஷம். தெரியலங்கிறவங்களுக்கு தான் தேதி இல்லை கிழமைகளுக்கு நம்ம வந்துடணும். அன்னைக்கு என்ன பண்ணணும்னா சமுத்திரம், கடலுக்கோ அல்லது ஆற்றுக்கோ, கடலாக இருந்தாலும் சரி ஆறாக இருந்தாலும் சரி, போகும்போதே ஒரு ஒரு ரூபா காயின், ஒரு 3 காயின், கொஞ்சோண்டு உதிரிப்பு, கற்பூரம், தீப்பெட்டி, இவ்வளோதான் நம்ம எடுத்துன்னு போக வேண்டியது. அதாவது 1 ரூபா காயின் ஒரு 3, கற்பூரம், தீப்பெட்டி. கற்பூரம் ஒரு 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 அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லையா, அது ஒரு 10 15 எடுத்துக்கணும். ஏன்னா அது நம்ம கோயிலெல்லாம் ஏற்றுறது வேறு, கடலாண்டெல்லாம் ஏற்றுனா காற்று நிறைய இருக்கும், எரியாது, அணைஞ்சி போகும். அதனால் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கணும் கற்பூரம். கொஞ்சோண்டு பூ எடுத்துங்க, ஒரு தீப்பெட்டி கையில் கொண்டு போய்டுங்க, ஒரு நல்ல தீப்பெட்டி புதுசாக எடுத்துன்னு போய்டுங்க. ஏன்னா ஒரு 4 குச்சி இருக்கிறத எடுத்து போனோம்னா அங்கே போய் பத்த பத்தா அணைஞ்சு போச்சுன்னா திரும்பியும் ஓடணும். ஒரு நல்ல ஒரு தீப்பெட்டி எடுத்துங்க. இது கடல் இருக்கிற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ நம்ம சென்னையில் இருக்கோம், சென்னைனா கடல் ரொம்ப சௌகரியம். இங்கெல்லாம் டக்குன்னு இப்படி போனோம்னா ஒரு 20 கிலோமீட்டர் போனாலுமே எல்லாருக்கும் கடல் கிடச்சிரும். அது மாதிரி தான் இங்கே சென்னை இருக்குது. இது மாதிரி கடலோர பகுதியில் இருக்கிற எல்லாருக்குமே இது ஒரு சௌகரியம். ஆனால் அதை தாண்டி வேறு சைடு எந்த பக்கம்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க, கடல் இருக்காங்கன்னா ஆறு, எல்லாத்துலேயுமே ஆறு, கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே ஆறு இருக்கும், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஆற்று பகுதி இதை எடுத்துக்கணும். போயிட்டு என்ன பண்ணுங்கள், நான் சொன்ன இந்த 3 நாட்கள் எது ஜென்ம நட்சத்திரம் இருக்கணும், மாதத்தில் ஒரு நாள் வரும் ஜென்ம நட்சத்திரம், இல்லைன்னா தேதி எடுத்துக்கணும். இப்போது உதாரணத்துக்கு இப்போ 10ஆம் தேதி ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா 10ஆம் தேதி அன்றைக்கி போகணும், இவ்வளோதான். ஜென்ம நட்சத்திரம் இல்லைன்னா இந்த 2 தான் விஷயம். இல்லை கிழமை, எனக்கு அதுவும் தெரியல, கிழமை அப்படின்னா கிழமை என்ன கிழமை, ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, நிறைய ஏதோ ஒரு கிழமை அப்படி தேர்ந்தெடுத்துங்க. எடுத்துக்கிட்டு நேராக ஆற்றுக்கு போங்க, இல்லைன்னா கடலுக்கு போங்க. கடலில் போயிட்டு மணலில் வீடு கட்டுங்க. அது இன்றைக்கும் நம்ம வந்து கடலாண்ட போனோம்னா இது செய்யறது உண்டு. ஒரு வீடு மாதிரி, ஒரு கோபுரம் மாதிரி, ஒரு கோயில் மாதிரிலாம் விளையாட்டாக நம்ம கட்டிகிட்டு இருக்கிறது உண்டு இல்லையா? அதுதான் அது உண்மைக்குமே பழங்காலத்தில் இருந்தது தானா. ஒரு வீடை மாதிரி கட்டிக்கிங்க. கட்டிட்டு நமக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடை, நம்ம ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, வீடுனா வீடாகவே கட்ட போகிறோம், நம்ம மணலில் விளையாட்டாக செய்கிறதுக்கு அது ஒரு நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீட்டை கட்டிட்டு அதில் கொஞ்சம் பூவை வச்சு அதில் ஒரு சின்ன உள்ள ஒரு ரூம் மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த உள்ள ஒரு பொந்து மாதிரி மண்ணெல்லாம் தோடி அதில் கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு ஒரு 3 ரூபா காயின் அங்கே வச்சுட்டு வழிபாடு செய்துங்க. சீக்கிரம் வந்து எனக்கு சொந்த வீடு கிடைக்கணும், இல்லை சொந்த இடம் கிடைக்கணும், எதுனாலும் உங்களுக்கு மனசில் இருக்கிறத அங்கே வேண்டிக்கலாம். அந்த இடத்துல ஆத்தாண்ட தான் போகிறீங்கன்னா ஆத்தோடைய மணல் இருக்கும் பாருங்கள், ஆற்று மணல், அதில் செய்யலாம், இல்லை மண்ணில் செய்திடலாம்.
செய்து வழிபாடு பண்ணிட்டு வந்துடுங்க. ஆறாக இருந்தாலும் சரி, நமக்கு கடலாக இருந்தாலும் சரி, இது ரெண்டு தான் செய்யறதுக்கு தகுந்த இடங்கள். மூணாவதாக வந்து வாய்ப்பு கம்மியான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு, இந்த கடலும் நதியும் தான் இந்த பரிகாரத்துக்கு சிறந்த பரிகாரம்னு சொல்கிறாங்க. மற்ற இடங்கள் சிறப்பு இல்லை. ஒரு வேளை நமக்கு ரெண்டுமே இல்லை, நான் ஏதாவது செஞ்சு தான் ஆகணும், எனக்கு எங்கள் ஊர் பக்கம் ஆறும் கிடையாது கடலும் கிடையாது அப்படின்றவங்களுக்கு கோயில் குளத்தாண்ட செய்யலாம். அதுக்கு அனுமதி இருக்கா? இல்லைன்னா மண் வச்சு கட்டுற மாதிரி சின்னதாக நம்ம மண்ணுலேயே விளையாட்டாக செய்கிற மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அடுத்தது கோயில் குளத்தாண்ட செய்யலாம். ஆக மொத்தம் நீர்நிலை சார்ந்த இடம் தான். ஆனால் ஏரியாண்ட செய்யக்கூடாது, ஏரியாண்டெல்லாம் நல்லது இல்லை. அது இந்த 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 மூணில் செய்துக்கலாம். இப்போது நான் முதல்ல சொன்ன பாருங்க, ஒன்று நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா தேதி கிழமை தெரிஞ்சிருக்கணும். இது எதுவுமே எனக்கு தெரியாதுங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே வராது அப்படின்னா இதெல்லாம் தாண்டி பொதுவாக செய்யறதுக்கு அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் சந்திர தரிசனம்னு ஒரு நாள் வரும். என்னைக்கு அமாவாசைன்னு பாருங்கள். அதுலேருந்து மூணாவது நாள் ஒரு முகூர்த்த நாள் ஒன்று காட்டும். மூணாவது நாள் இல்லை நாலாவது நாள் ஒரு முகூர்த்தம் சந்திர தரிசனம்னு போட்டிருக்கும் பாருங்கள். நிலா படம் போட்டு கேலண்டரில் போட்டிருப்பான். அன்னைக்கு செய்யலாம். எது இதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, ராசி தெரியாது, பிறந்த கிழமை எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இதை பண்ணலாம். அந்த வளர்பிறையோடைய முதல் நாள் அந்த சந்திர தரிசனம் அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். இது வந்து ஒரு தடவை செஞ்சிட்டாலாம் போதும்லாம் சொல்ல முடியாது. சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் செய்யுங்க. குறைஞ்சது 3 முறை செய்யணும். இல்லை கூடுதலாக சந்தர்ப்பம் சந்தர்ப்பத்தில் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு அல்லது சொந்த மனை, மனை வாங்கி வீடு கட்டுதல், இல்லை மனை இருக்கு வீடு கட்ட முடியல, மனை நாங்கள் வச்சுருக்கிறோம் வீடு கட்ட முடியல, இப்படி இது சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல இடம் எனக்கு வாடகை கிடைக்கணும் அப்படின்னாலும் நம்ம இதை செய்துக்கலாம். ஆக மொத்தம் வீடு சம்பந்தமான ஒரு விஷயத்தை நாம் சரி செய்யறதுக்கு இது ரொம்ப வந்து ஒரு சிறந்த வழி. இதை செய்தால் போதும். இது வந்து ஸ்டோனில் மக்கள் செய்யக்கூடிய ஒரு நம்பிக்கை, இப்படி பண்ணால் கண்டிப்பாக நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பல பேருக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்குது. இதை சரியான முறையில் நமக்கு தெரிய வந்ததுனால தான் அதை சொல்கிறேன். நாம் இதை செய்யலாம். இன்றைக்கும் நம்மளுக்கு நம்ம இடத்துலையும் இந்த மாதிரி பீச்சுக்கு போனால் ஒரு வீடு கட்டுறது உண்டு பாருங்கள். அந்த மணலில் குழந்தைங்கள்லாம் இருக்கும்போது கட்டுறது உண்டு. இது அப்படி ஆரம்பித்தது தான், பழைய ஒரு முறையில் ஆரம்பித்தது தான். இன்றைக்கி விளையாட்டாக இன்றைக்கும் பசங்க குழந்தைங்க செய்துட்டு இருக்கு, பெரியவங்களே செய்யலாம். அது அந்த மாதிரி செய்து பாருங்கள். செய்துக்கிட்டு, ஏன்னா இதுக்கு ஒன்றும் பெரிய செலவு கிடையாது பாருங்கள். நம்ம பீச்சுக்கு போனால் பீச்சுக்கு போனால் மாதிரியும் இருக்கும், கொஞ்ச நேரம் குழந்தைங்களோடய இல்லை நம்மளோ விளையாடினா மாதிரியும் இருக்கும், இதை செஞ்சுட்டு வந்தால் மாதிரியும் இருக்கும். ஆற்றுல போனாலும் அதே தான், ஆத்தாண்ட போனால் மாதிரி இருக்கும், குளிச்சுட்டு கிழிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதை செஞ்சுட்டு வந்தாலும் ஒரு இதாக தான் இருக்கும். இதை வந்து ஒரு தாந்திரிக முறை பரிகாரம், ஒரு நம்பிக்கைக்குரிய பரிகாரங்கிறதுனால இதை செய்து பார்க்கலாம். செலவுன்னா கொஞ்சம் யோசிக்கணும். கற்பூரம், தீப்பெட்டி, பூ, ஒரு 3 ரூபா காயின், இவ்வளோ தான் இது. இது ஒன்றும் தப்பு இல்லை. செய்தால் கண்டிப்பாக இது நம்பிக்கையோடு செய்யும் போது நமக்கு ஏதாவது ஒரு வழி வகுக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.